வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த செய்தியாகும். இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி ஆணையரகம், சென்னை 600106. அறிவிக்கை. ஆயுஷ் துணை மருத்துவ பட்டய படிப்புகள் DIP/DNT 2025-2026ஆம் கல்வியாண்டு. 2025-2026ஆம் கல்வியாண்டிற்கான ஆயுஷ் துணை மருத்துவ பட்டய படிப்புகள் DIP DNT படிப்பிற்கென தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஆயுஷ் துணை மருத்துவ பட்டய படிப்பு பள்ளிகளில் உள்ள இருக்கைகளுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து இணையவழி விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தகவல் தொகுப்பேட்டினை www.tnhealth.tn.gov.in/www.tnayushselection.org என்கிற வலைத்தளங்களில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தகவல் தொகுப்பேட்டினை பதிவிறக்கம் செய்யும் காலம், இணையவழி விண்ணப்ப பதிவு அண்டு சமர்ப்பிக்கும் காலம் 9/9/2025 முதல் 23/9/2025 முடிய மாலை 5 மணி வரை. அரசின் சிறப்பு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிக்க இணையவழி விண்ணப்பத்துடன் அனைத்து சுய சான்றொப்பமிட்ட சான்றிதழ்களுடன் தபால் அல்லது கொரியர் சேவை வாயிலாக சமர்ப்பிக்கவோ அல்லது நேரில் சமர்ப்பிக்கவோ கடைசி நாள் 23/9/2025 மாலை 5 மணி வரை. ஆணையர், இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறை, சென்னை 106, சே மா தோயி /1037/ வரைகலை 2025. நண்பர்களே, இது இன்றைய நாளிதழில் வெளியான செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்து இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டும் விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.